அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது TET paper 2வுக்கான தமிழ் மற்றும் ஆங்கிலம் பார்ட் 3.5. இன்றைய தத்துவம்: உன்னால் முடிந்தவரை உன் பணியினை இன்று நன்றாக செய், நாளை அதனிலும் நன்றாக செய், ஆற்றலை நீ பெறக்கூடும். சொன்னது நியூட்டன். இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ் 8th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய செகண்ட் அண்ட் தேர்ட் டேர்ம் புக்கில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல the brave Rani of Jhansi. இந்த லெசனில் வந்து ஜான்சி ராணியை பற்றி சொல்கிறாங்க. Adapted from Sandhya Rao story. இந்த ஸ்டோரியிலேருந்து தான் இந்த லெசன் எடுக்கப்பட்டிருக்கு. லக்ஷ்மி பாய் தான் இவங்களுடைய பேர். இவங்க பிறந்தது பார்த்திங்கன்னா பனாரஸில். இவங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து மோரப்பன் தம்பி அண்ட் பகீரதி பாய். இவங்களோட பேரண்ட்ஸ் வந்து லக்ஷ்மி பாய் வந்து சின்ன வயசில் எப்படி கூப்பிட்டாங்கன்னா சாபிலி அப்படின்னு கூப்பிட்டாங்க. ஜான்சி ராணி இவங்களுடைய மேரேஜ் வந்து கிங் கங்காதர் ராவோட நடந்தது. இவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது 1851. அன்ஃபார்ச்சுனேட்டாக அது வந்து இறந்துருச்சு. அதனால் அவங்க அவங்களுடைய கசின் சைல்டை ஆனந்த் ராவ் அடாப்ஷன் பண்ணிக்கிட்டாங்க. பிரிட்டிஷருக்கு எதிராக ஜான்சி ராணி அவங்க நிறைய விஷயத்தில் போராடி இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா land of our birth we pledge to thee. இந்த போயமில் இந்த தி அப்படிங்கிறது அந்த காலத்து இங்கிலீஷ், இதுக்கு அர்த்தம் வந்து யூ அப்படிங்கிறது தான். இந்த போயமை எழுதுனது ருட்யார்ட் கிப்ளிங். இவர் பாம்பேல 1865 பிறந்தார். அதுக்கப்புறம் ஃபுல்லாக வளர்ந்தது வந்து பிரிட்டிஷில் தான். இவருடைய கலெக்ஷன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா the Jungle Book, Just So Stories, Kim his poems if, Gunga Din, இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இவர் எழுதியிருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா 1907 லிட்ரேச்சருக்காக நோபல் ப்ரைஸ் ஓன் பண்ணியிருக்காரு. எலிட்ரேஷன் அப்படிங்கிறது ஒரு போயமில் அந்த மியூசிக்கல் ஒரு பியூட்டிக்காக, மியூசிக்காலிட்டிக்காக ஒரு லெட்டரை இல்லைன்னா சேம் சவுண்டு இருக்கக்கூடிய அந்த லெட்டரையே திருப்பி திருப்பி யூஸ் பண்ணுறது தான் வந்து நம்ம எலிட்ரேஷன் அப்படின்னு சொல்கிறோம். அவர் விங்டு ஃப்ரெண்ட்ஸ் இது எங்கேருந்து எடுக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா Joy Whittaker Salim Ali for school.
டாக்டர் சலீம் அலி, இவர் பார்த்தீங்கன்னா the bird man of India அப்படின்னு இவர் சொல்கிறாங்க. இவர் வந்து ஒரு ஃபேமஸ் ஆர்னித்தாலஜிஸ்ட். ஆர்னித்தாலஜிஸ்ட் அப்படிங்கிறது பறவைகளை பற்றி படிக்கிற அந்த படிப்பை தான் சொல்லுவாங்க. இவருடைய ஃபேமஸ் புக் பார்த்தீங்கன்னா the book of Indian birds. இவர் வந்து காடுகள் அழிக்கிறதை எதிர்த்து நிறைய விஷயம் வந்து இவர் போராடி இருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா பரத்பூர் பேர்ட் சாங்சுரி, அது ராஜஸ்தானில் இருக்குது. அப்புறம் கேரளாவில் இருக்கக்கூடிய சைலண்ட் வேலி, இங்கெல்லாம் வந்து காடுகளை அழிக்கக்கூடாது, பறவைகளுடைய பாதுகாப்புக்கான நிறைய போராட்டங்கள் வந்து இவர் செஞ்சிருக்காரு. நிறைய விஷயங்கள் இவர் அதுக்காக செஞ்சிருக்காரு. அடுத்து a tiger in the zoo, இது எழுதுனது லெசில் நோர்ல்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா the anteater and the daisy, இது adapted from tales from Tendia's grandmother. இது ஃபுல்லாக வந்து a collection of stories set in Zimbabwe about the animals of Africa. இது எழுதினது வந்து Lakshmi Mukundan. The unforgettable journey, இந்த லெசன் இதில் வந்து 4 முக்கிய பெரிய ஆளுங்களை பற்றி சொல்கிறாங்க. முதல்ல வந்து ஆல்பர்ட் ஐன்ஸ்டின், ஆல்பன் இல்லை ஆல்பர்ட், அதாவது ஆல்பர்ட் ஐன்ஸ்டின். இவர் நமக்கு தெரியும் கிரேட் சயின்டிஸ்ட். இவரால் அவருடைய 4 வயசு வரைக்கும் வந்து பேசவே முடியலையா. அதோட இவருடைய 9வது வயசு வரைக்கும் இவருக்கு எழுதுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது, எழுதவே முடியலையா. அடுத்து பார்த்தீங்கன்னா தாமஸ் ஆல்வா எடிசன், இவர் தான் வந்து எலக்ட்ரிக் பல்ப் கண்டுபிடிச்சது. இவருக்கு டைஸ்லெக்ஷியா அப்படிங்கிற படிக்கிறதுல ஒரு குறைபாடு இருந்திருக்கு. இவரை பார்த்தீங்கன்னா இவருடைய 12 வயசுல இவர் அன்ஃபிட் அப்படின்னு சொல்லி ஸ்கூலை விட்டு அனுப்பிச்சிருக்காங்க. அடுத்து அகத்தா கிறிசில், இவங்க வந்து the world famous writer of murder mysteries. இவங்களுக்கு டைஸ்கிராஃபியா அப்படின்ற ஒரு குறைபாடு இருந்திருக்கு. அடுத்து லியோனார்டோ வின்சி, இவர் வந்து ஒரு கிரேட் டிசைனர் அண்ட் ஆர்டிஸ்ட். அது வந்து எந்த வருஷம்னா 15th செஞ்சுரியில் தான் அவர் வந்து ஒரு கிரேட் டிசைனராக இருந்தவர். இவருக்கு கூட ADD அப்படிங்கிறது அட்டென்ஷன் டெபிசிட் டிஸார்டர் இருந்திருக்கு. 9 கோல்டு மெடல்ஸ், இந்த போயம் எழுதினது David Roth. What is your address, இந்த லெசனில் பார்த்தீங்கன்னா பூமியை பற்றி நிறைய விஷயங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. மேலும் வந்து ட்ரீஸ் வந்து நம்ம இன்னும் நிறைய பிளான் பண்ணணும், அதோட எலக்ட்ரிசிட்டி, கேஸ், அதர் ஃபியூல்ஸ்லாம் யூஸ் பண்ணுறதை ரெடியூஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து ஒரு பெட்டர் என்விரான்மெண்ட் கிடைக்கும் அப்படின்றது இதில் சொல்கிறாங்க. Out in the fields with God, இந்த போயம் எழுதினது Elizabeth Barrett Browning.
அடுத்து நம்ம கிராமர் பார்ப்போம். டிரான்சிட்டிவ் வெர்ப். டிரான்சிட்டிவ் வெர்ப் அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். சாம் ஈட்ஸ் மேங்கோஸ் அப்படின்ற ஒரு சென்டென்ஸ். இதில் சாம் அப்படிங்கிறவன் என்ன சாப்பிட்டா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கான ஆன்சர் மேங்கோஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த மேங்கோ அப்படிங்கிறது ஒரு ஆப்ஜெக்ட். எதுக்கான ஆப்ஜெக்ட்னா நம்ம அந்த ஈட் சாப்பிட்டான் அந்த ஒரு வினை சொல்லுக்கான ஆப்ஜெக்டாக வருது. இப்படி ஒரு வெர்புக்கான ஆப்ஜெக்டாக வரும்போது அதை நாம் டிரான்சிட்டிவ் வெர்புன்னு சொல்லுவோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இங்கே பால் அப்படிங்கிறது கிடையாது, இங்கே மேங்கோஸ் அப்படின்ற இந்த ஆப்ஜெக்ட் வந்து ஈட் அப்படின்ற வெர்புக்கு கூட வர்றதால இது நம்ம டிரான்சிட்டிவ் வெர்ப் அப்படின்னு சொல்கிறோம். இதுவே இன்ட்ரான்சிட்டிவ் வெர்ப் அப்படின்னா என்னென்னா, தி சன் ஷைன்ஸ் பிரைட்லி, சூரியன் வந்து பிரகாசமாக இருக்குன்ற இந்த சென்டென்ஸில் தி சன் ஷைன்ஸ், என்ன ஷைன் ஆச்சு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் என்ன அப்படின்ற கேள்விக்கு இங்கே பதில் கிடையாது. எப்படின்னு கேட்டோம்னா பிரைட்டாக இருந்ததுன்னு நம்ம சொல்லுவோம். பட் என்ன அப்படின்னு அதோட ஆப்ஜெக்டை கேட்கும்போது இந்த சென்டென்ஸில் ஆப்ஜெக்டே கிடையாது. இப்போது இங்கே நோ ஆன்சர், ஆப்ஜெக்டே இல்லாததால் இதை நம்ம இன்ட்ரான்சிட்டிவ் வெர்புன்னு சொல்லுவோம். ஏன் இதை பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்னா இது நமக்கு ஆக்டிவ் வாய்ஸ் அண்ட் பேசிவ் வாய்ஸில் ஹெல்ப்பாக இருக்கும். ஆக்டிவ் வாய்ஸ் அதுக்கு ஒரு நம்ம ஒரு இது உதாரணம் பார்த்தோன்னா, தி போர்ட்டர் புல்டிய ட்ராலி இந்த சென்டென்ஸ். இந்த சென்டென்ஸில் பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் வாய்ஸ் நம்ம சொல்கிறோம். ஏன் சொல்கிறோன்னா இதுக்கு நம்ம முதல்ல இம்பார்ட்டன்ஸ் வந்து டூயருக்கு கொடுக்குறோம். டூயர் அப்படிங்கிறது இந்த ஆக்ஷனை யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். இதுதான் நம்ம த போர்ட்டர் புல்டிய ட்ராலி, இந்த இடத்துல ட்ராலின்றதை நம்ம ஆப்ஜெக்டாக கொண்டு வரோம். ஸோ மெயின் இம்பார்ட்டன்ஸ் வந்து போர்ட்டர் அப்படின்னு நம்ம கொடுக்கறதால அந்த போர்ட்டர் யாருன்னா இந்த ஆக்ஷனை செய்கிறவர். இதை தான் நம்ம ஆக்டிவ் வாய்ஸ்னு சொல்கிறோம். இதுவே பேசிவ் வாய்ஸ் அப்படின்னா நம்ம இம்பார்ட்டன்ஸ் வந்து எதுக்கு இருக்குன்னா ஆக்ஷனுக்கு தான் இருக்கும். அப்போது a trolley was pulled by the porter. நம்ம இங்கே இந்த இடத்துல வந்து டூயர் என்ன பண்ணிடுறோம், லாஸ்ட்டாக கொண்டு வந்துடுறோம். அந்த ட்ராலி நம்ம அங்கே ஆப்ஜெக்டாக சொன்னதை வந்து இங்கே நம்ம ஃபஸ்ட்டு கொண்டு வந்துடுறோம். இதை நம்ம பேசிவ் வாய்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இப்போது இந்த ரெண்டு வார்த்தைகளுக்குமே ஆக்டிவ் வாய்ஸ் பேசிவ் வாய்ஸ் ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னா சிமிலர் மீனிங் தான். ஆனால் each sentence begins with a subject. அந்த சப்ஜெக்ட் தான் வந்து மாறும். ஆக்டிவ் வாய்ஸில் டூயரை நம்ம சப்ஜெக்டாக போடுவோம். இங்கே பேசிவ் வாய்ஸில் இந்த ஆக்ஷனையே நம்ம சப்ஜெக்டாக யூஸ் பண்ணுறோம். அதாவது ஆப்ஜெக்டையே நம்ம சப்ஜெக்டாக யூஸ் பண்ணுறோம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் ஸ்பீச். டைரக்ட் ஸ்பீச்சை நம்ம கோட்டட் ஸ்பீச்சுன்னு சொல்கிறோம். ஏன் அப்படின்னா டைரக்ட் ஸ்பீச் கோட்டட் ஸ்பீச் அப்படின்னாலே ஒரு பர்சன் சொன்னதை எக்ஸாக்டாக நம்ம சொல்கிறது தான் நம்ம வந்து டைரக்ட் ஸ்பீச்சுன்னு சொல்கிறோம். எக்ஸாம்பிளுக்கு Naveen said I am very busy. So Naveen அப்படிங்கிறவங்க டைரக்டாக என்ன சொன்னாங்க அப்படின்றத இந்த கொட்டேஷனுக்குள்ளே நம்ம வந்து அழகாக அவர் என்ன சொன்னோமோ அதை அப்படியே நம்ம டைரக்டாக சொல்கிறோம், எதுவுமே மாற்றாமல் சொல்கிறோம். இதுதான் நம்ம வந்து direct speech or quoted speech அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து indirect or reported speech. Indirect இல்லைன்னா ரிப்போர்ட் அப்படிங்கிற என்னென்னா, நம்ம ஒரு பர்சன் சொல்கிறத கேட்குறோம், அந்த கேட்ட ஒரு விஷயத்த மற்றவங்களுக்கு தேர்ட் பர்சனுக்கு கன்வே பண்ணுறோம். இந்த கன்வே பண்ணுற இந்த சென்டென்ஸை தான் நம்ம வந்து இன்டைரக்ட் ஆர் ரிப்போர்ட்டட் ஸ்பீச்சுன்னு சொல்கிறோம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, Naveen said that he was very busy. So அவன் சொன்னதை நேரடியாக சொல்லாமல், ஆக்சுவலி I am very பிஸின்னு அவர் சொன்னதை வந்து நம்ம இன்டைரக்டாக சொல்லும் போது அவர் ரொம்ப பிஸியாக இருந்தாரா அப்படின்னு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இங்கே இருக்குது, நம்ம மாற்றிருக்கோம். இங்கே தட்டை ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்து இந்த எக்ஸாக்ட் நம்ம இந்த சொல்கிற இந்த அப்போசிட்டிவ்ஸ் இதெல்லாம் நம்ம வந்து ரிமூவ் பண்ணியிருக்கோம். நிறைய விஷயங்கள் இதில் மாறி இருக்கு. இதுதான் வந்து இன்டைரக்ட் ஆர் ரிப்போர்ட்டட் ஸ்பீச். இது ரூல்ஸ்லாம் என்னென்னு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து என்னென்னா, ரிப்போர்ட்டட் ஸ்பீச்சில் டென்ஸ் அப்படிங்கிறது காலங்கள், present tense, past tense, future டென்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா. டென்ஸ் வந்து யூஸ்வலி சேஞ்ச் ஆகும். ஆனால் யூனிவர்சல் ட்ரூத்தை பற்றியோ, அதாவது உலக உண்மைகளை பற்றியோ, இல்லை எப்பயுமே நடக்கிற ஒரு ஹேபிச்சுவல் ஃபேக்ட், ஒரு எப்பயும் நடக்கிற ஒரு பொறுமையாக இருந்தால் அந்த விஷயத்தை பற்றி பேசும்போது மட்டும் டென்ஸ் சேஞ்ச் ஆகாது. மற்ற நேரத்தில் கண்டிப்பாக டென்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இது direct speech. He said the earth moves round the sun. இது வந்து உலக உண்மை, அதாவது பூமி வந்து சூரியனை சுத்துது அப்படிங்கிறது. நம்ம இது இன்டைரக்ட் ஸ்பீச்சில் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இந்த தட்டு தான் ஆட் பண்ணியிருக்கோம், இந்த மேற்கோள் குறியை கொடுத்துருக்கோம். ஆனால் அந்த விஷயத்தை the earth moves round the சன்றதை ஒரு சின்ன விஷயம் கூட டென்ஸ் எதுவுமே மாற்றாமல் நம்ம சொல்கிறோம். இதுதான் வந்து டைரக்டை வந்து இன்டைரக்டாக மாற்றும் போது நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது. யூனிவர்சல் ட்ரூத்தையும் ஹேபிச்சுவல் ஃபேக்ட்டுக்கும் டென்ஸ் மாறாது. அடுத்த ரூல் பார்த்தீங்கன்னா, இப்போது ரிப்போர்ட்டிங் வெர்ப் இருக்கு இல்லையா, அது வந்து ப்ரெசன்ட் டென்ஸில் இருந்தால் அந்த பேட்டர்னில் எந்த ஒரு சேஞ்சஸும் இருக்காது. இப்போ உதாரணத்துக்கு he says I am happy. இந்த ரிப்போர்ட்டிங் வெர்ப் அப்படிங்கிறது I am happy. இந்த I am வந்து ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்கிறதால இது நம்ம இன்டைரக்ட் ஸ்பீச்சில் நம்ம சொல்லும் போது he says that he is happy. So இங்கே பார்த்தீங்கன்னா he is அப்படிங்கிறதும் ப்ரெசன்ட் டென்ஸுக்கான வெர்பு தான். இதுவே இங்கே டைரக்ட் ஸ்பீச்லேயும் ப்ரெசன்ட் டென்ஸ் தான் இருக்குது. ஸோ டென்ஸே நம்ம மாற்றாமல் ப்ரெசன்ட் டென்ஸ்லேயே சொல்லணும். எப்போனா ரிப்போர்ட்டிங் வெர்பு ப்ரெசன்ட் டென்ஸாக இருந்தால் மட்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா சேஞ்சஸ் இன் ப்ரொனவுன்ஸ். இப்போது டைரக்ட் ஸ்பீச் இது. இதில் வந்து she said I have done my homework. இங்கே ப்ரொனவுன்றது என்னென்னா I, my, இது ரெண்டுமே ப்ரொனவுன். இப்போ இது இன்டைரக்ட் ஸ்பீச்சில் மாறும்போது இங்கே ஷீ செட்னு ஆரம்பிக்கிறோம். அப்போது இது ஒரு பெண் சொல்கிறா. அப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா she said that I have டன்னுன்றது அவளை தான் குறிக்குது. ஸோ அங்கே நம்ம அவளுக்கான எக்ஸாக்ட் ப்ரொனவுன் she போடுறோம். அடுத்து my homework indirect ஆகும்போது அதுக்கு நம்ம ஹர் அப்படிங்கிற சூட்டபிளான ப்ரொனவுனை போடணும். இதுதான் வந்து ப்ரொனவுன்ஸும் வந்து டைரக்ட்லேருந்து இன்டைரக்ட் ஆகும்போது சேஞ்ச் ஆகும். அடுத்து பார்த்திங்கன்னா மாடல் வெர்ப் ஃபார்ம்ஸும் சேஞ்ச் ஆகும். எப்படின்னா மே அப்படிங்கிறது மைட், கேன்ன்றது குட், ஷால்ன்றது should, வில்ன்றது வுட்டாகவும் சேஞ்ச் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா reporting a statement the conjunction that can be used. கண்டிப்பாக வந்து நம்ம இப்போ Omera said to Rani I will talk to your sister. இது வந்து டைரக்ட் ஸ்பீச். இதை இன்டைரக்டில் மாற்றும் போது நம்ம தட் அப்படிங்கிற கன்ஜங்ஷனை கண்டிப்பாக ஆட் பண்ணுவோம். அடுத்த ரூல் பார்த்தீங்கன்னா when reporting commands or request the verb takes the form of an infinitive to plus verb. அதாவது இப்போது இந்த சென்டென்ஸ் எக்ஸாம்பிளாக பார்க்கலாம். Leave this place said the teacher to the boys. இந்த இடத்த விட்டு போங்கன்னு இப்போ இவங்க சொன்னது பார்த்தீங்கன்னா ஒரு கமாண்ட் சென்டென்ஸ். அப்போது நம்ம இந்த இடத்துல என்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்னா the teacher ordered. அவங்க ஆக்சுவலி ஆர்டர் தான் பண்ணுறாங்க. ஸோ நம்ம அந்த ஆர்டர்டுன்ற வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணலாம். The teacher ordered the boys. இங்கே நம்ம என்ன சொல்கிறோன்னா த லீவ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த வெர்போட நம்ம டூவை ஆட் பண்ணிக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போது the teacher ordered the boys to leave that place. So இப்போ நம்ம என்னன்னா ஒருவேளை அவங்க ரெக்வஸ்ட்டாக பேசினாங்கன்னா இந்த இடத்துல ரெக்வஸ்டட்னு நம்ம போடலாம். அங்கே ஒருவேளை அவங்க ஆர்டர் கமாண்ட் பண்ணாங்கன்னா ஆர்டர்டு அப்படின்ற வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வெர்போட இன்ஃபினிட்டிவ்க்கு டூ நம்ம ஆட் பண்ணிக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ டைரக்ட் ஸ்பீச் அப்படின்னாலே அதில் நம்ம யூஸ் பண்ணுற வேர்ட் எப்படி இன்டைரக்ட் ஸ்பீச்சில் மாறுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கணும். இப்போ நவுன்னு பார்த்தீங்கன்னா தென் அப்படின்னு சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி திஸ்னா that, தீஸ்னா those, ஹியர்னா தேர், தஸ்ஸுக்கு ஸோ, எகோ பிஃபோர், டுடேனா that day, டுமாரோன்றது the next day, எஸ்டர்டேன்றது the previous day, last நைட்டுங்கிறது the previous night இப்படின்னு சேஞ்ச் ஆகும்.
இப்போ லெட்டர் ரைட்டிங் நமக்கு தெரியும். இதில் நம்ம முதல்ல வந்து போடுற அந்த டேட்டு, அதுக்கப்புறம் ஹெட்டிங்ன்றது நம்ம ஃப்ரம் அட்ரஸ் எழுதுகிறோம் இல்லையா, இதுதான் நம்ம வந்து ஹெட்டிங்னு சொல்கிறோம். அடுத்து அட்ரஸ் ஆஃப் the receiver, யார் இந்த ரிசீவர், யார் ரிசீவ் பண்ணுறாங்களோ அந்த டூ வந்து நம்ம ரிசீவர்னு சொல்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா சல்யூட்டேஷன், அதாவது நம்ம அவங்களுக்கு மரியாதையாக அவங்க டியர் சாரா, மேடமா இல்லை ரெஸ்பெக்டட் சாரா நம்ம போடுறத வந்து சல்யூட்டேஷன் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து நம்ம என்ன விஷயம் எழுதுகிறோமோ அதை body or content of the letter அப்படின்னு சொல்கிறோம். எந்த விஷயத்தை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறோமோ அது. அடுத்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன். சப்ஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிறது நம்ம லாஸ்ட்டாக வந்து யுவர்ஸ் ஃபெய்த்ஃபுல்லி, your சின்சியர்லின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த பார்ட்டை தான் நம்ம சப்ஸ்கிரிப்ஷன் சொல்கிறோம். சூப்பர்ஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிறது address on the envelope, envelope மேலே எழுதுகிறோம் இல்லையா, இதுதான் நம்ம சூப்பர்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இது வந்து ப்ரிப்போஷன்ஸ். இதில் மொத்தம் 29, கிட்டத்தட்ட ஒரு 30 32 ப்ரிப்போஷன்ஸ் இருக்கும். இது எப்படி நம்ம வந்து பிக்சர் மூலமாக நம்ம பார்த்தோன்னா நமக்கு எப்பயுமே இது மறக்காமல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது பேப்பர் 1 பேப்பர் 2 இங்கிலீஷில் பார்த்தீங்கனாலே ப்ரிப்போஷன்ஸ் பற்றி நிறைய சென்டென்ஸ் இருக்கும். கரெக்டாக ப்ரிப்போஷன்ஸ் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டாலே நமக்கு ஒரு 5 to 7 marks கண்டிப்பாக கிடைக்கும். இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ரெட் பால் தான் நீங்கள் ரெட் பாலை நீங்கள் என்ன சொல்கிறது, ரெட் பாலை நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு வேர்டு வந்து ப்ரிப்போஷன் வந்து இன் இல்லைனா இன்சைட், இது ரெண்டுத்துக்குமே உள்ளே அப்படின்னு அர்த்தம். இப்போது இந்த ரெட் பால் எங்கே இருக்குன்னா இந்த ஒரு பாக்ஸில் உள்ளார இருக்குது. ஸோ இந்த பிக்சரில் கரெக்டாக சொல்கிறாங்க இன் இன்சைட் அப்படின்றதுக்கு இப்படி ஒரு பாக்ஸ் இருந்துச்சுன்னா அதுக்கு உள்ளார இந்த பால் ரெட் கலர் பால் இருக்கு இல்லையா, அது உள்ளார இருந்துச்சுன்னா இதுதான் நம்ம வந்து இன்னும் சொல்லலாம், இன்சைடு அப்படின்னு சொல்லலாம். இதுவே ஆன் அப்படின்னு அர்த்தம். ஆனுக்கு இப்போ இது எங்கே இருக்குது, இந்த பாக்ஸுக்கு மேலே இருக்குது. ஆன் அப்படின்னா மேலேன்னு அர்த்தம். அட்டு அப்படின்னு அர்த்தம் என்னன்னா இல், இதுக்கு பக்கத்தில், இல்லைன்னா இது அந்த அருகில், அந்த இல் அப்படின்றத குறிக்கிறதுக்கு தான் வந்து அட்டு. அதே மாதிரி நியர். நியர் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இப்போ அட்டுன்றது இந்த இடத்துல டச் பண்ணியிருக்கு, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கேப் இருக்குது. ஸோ நியர் அப்படின்றது ரொம்ப க்ளோஸாக இல்லை, பட் அருகில் இருக்குது. அந்த அட்டு அளவுக்கு இது க்ளோஸ் கிடையாது, இங்கே ஒரு கேப் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 5 வந்து அண்டர். இந்த ப்ரிப்போஷன் வந்து இப்போ இந்த பாக்ஸு இதுக்கு கீழே இருக்குது. ஸோ அண்டர் அப்படின்றதுக்கு அர்த்தம் என்னென்னா கீழே அப்படின்னு அர்த்தம். அடுத்து ஓவர். ஓவர்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸுக்கு மேலே இருக்குது, அப்போ என்ன அர்த்தம், மேலேன்னு அர்த்தம். ஓவர்னா மேலே.
அதே மாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னா பிலோ. பிலோனா என்னென்னா கீழே அப்படின்னு அர்த்தம். நீங்கள் கேட்கலாம், இப்போ பார்த்தீங்கன்னா அண்டர் அப்படின்னாலுமே கீழேன்னு தான் அர்த்தம். ஆனால் இது எந்த அளவுக்கு க்ளோஸ்டாக டச்சுடாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பிலோ அப்படிங்கிறது இதுக்கான அந்த டிஸ்டன்ஸை நீங்கள் பாருங்கள். ஸோ பிலோ அப்படின்னா கீழேன்னு தான் அர்த்தம். பட் அதுக்கும் பிலோவுக்கும் அண்டருக்கும் வித்தியாசம் இருக்குது. அதே மாதிரி அடுத்து எபோவ். எபோவ்னா மேலே அப்படின்னு அர்த்தம். ரவுண்டு இல்லைன்னா எரவுண்டு. ஸோ இதை சுற்றின இந்த மாதிரி இப்போ இந்த பிளாக் இதை வந்து சுற்றுது பார்த்தீங்களா, இதுதான் இந்த சுற்றி வர்றது தான் நம்ம வந்து ரவுண்ட் இல்லைன்னா எரவுண்டுன்னு சொல்கிறோம். அடுத்து த்ரூ. த்ரூ அப்படின்றது என்னென்னா இப்போ இந்த பால் வழியாக உள்ளாரே அது உடச்சிட்டு போகிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி த்ரூ இது வழியாகவே போகிறது, வழியாக அப்படின்னு அர்த்தம். அடுத்து எமாங். எமாங்கிறதுக்கு ஸோ இந்த பிளாக் பால்ஸ்க்கு இதுக்கெல்லாம் நடுவில் வந்து இந்த ரெட் பால் இருக்குது. ஸோ நடுவே அப்படின்னு அர்த்தம் எமாங்குக்கு. பிட்வீன். பிட்வீன்ன்றது எங்கே ஒரு பால் இருக்குது, எங்கே ஒரு பால் இருக்குது, இதுக்கு நடுவில் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் நம்ம வந்து பிட்வீன் சொல்கிறோம். அப்போ பிட்வீன்றது இடையில் இல்லைன்னா நடுவில், இது ரெண்டுத்துக்கும் இடையில் அப்படின்னு அர்த்தம். அடுத்து பிஹைண்ட். பிஹைண்டுனா இப்போ இந்த பால் எங்கே இருக்குன்னா இந்த பாக்ஸுக்கு பின்னாடி இருக்குது. ஸோ பிஹைண்டுன்றது பின்னால் அப்படின்னு அர்த்தம். இன் ஃப்ரண்ட் ஆஃப். இன் ஃப்ரண்ட் ஆஃப்னா முன்னால் இருக்குது அப்படின்னு அர்த்தம். எலாங். எலாங் அப்படின்னா இப்போ இந்த பால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோடு வழியாக போகுது, அதாவது இங்கேருந்து இங்கே இந்த வழியாக போகுது. எலாங் அப்படின்னா வழியாக அப்படின்னு அர்த்தம். அடுத்து அக்ராஸ். அக்ராஸ்னால் என்னென்னா இந்த பால் பார்த்திங்கன்னா இங்கேருந்து இப்படி குறுக்கு இந்த ரோடு வந்து இப்படி போகுது, இதுக்கு குறுக்கே இது வந்து கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கு. அப்போ அக்ராஸ் அப்படின்னா குறுக்கே அப்படின்னு அர்த்தம். அடுத்து அப்புறம் மேலே போகிறது அண்ட் டவுன்னா எஸ் கீழே வர்றது. அடுத்து ஆப்போசிட். ஆப்போசிட் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு பால்ஸ் இருக்குது, இது ரெண்டுமே எந்த டைரக்ஷனில் இருக்குன்னா ரெண்டுத்துக்குமே இது வந்து டைரெக்டாக ஆப்போசிட்டில் இது ரெண்டுமே இருக்குது. அடுத்து ஆன் டு. ஆன் டு அப்படின்னு கவனிச்சிங்கன்னா இப்போ ஆன் அப்படின்னா மேலே அப்படின்னு அர்த்தம்னு பார்த்தோம். ஆன் டு அப்படின்னா இங்கே இருந்து இப்படி வர்ற அந்த ஆக்ஷனை தான் நம்ம ஆன் டு அப்படின்னு சொல்கிறோம். அதேமாதிரி ஆஃப் அப்படிங்கிறது இந்த பாக்ஸ்லேருந்து இது இப்படி வெளில வருது இல்லையா, இந்த வெளில வர்றதை பாஸ் பண்ணுற இப்படி வெளில வர்றது தான் நம்ம வந்து விழறது. இங்கேருந்து நம்ம என்ன சொல்லுவோம், புட் ஆஃப் இந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லையா, அது அங்கேருந்து இப்படி வெளில போகிற அந்த ஆக்ஷனை தான் நம்ம ஆஃப் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து இன்டூ. இன்டூன்றது எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து திருப்பி அது உள்ளார வர்றதான் நம்ம இன்டூ அப்படின்னு சொல்கிறோம். அவுட் ஆஃப். அவுட் ஆஃப்ன்றதும் அதே மாதிரி ஆஃப் மாதிரி தான். அவுட் ஆஃப்ன்றதும் பாக்ஸ்லேருந்து இந்த வெளில போகிற இந்த ஆக்ஷனை தான் நம்ம அவுட் ஆஃப் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து பாஸ்ட். பாஸ்ட் அப்படிங்கிறது என்னென்னா கடந்து போகிறது. இங்கே ஒரு பிளாக் பால் இருக்குது, இங்கேருந்து இது கடந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த கடந்து போகிற இது தான் நம்ம வந்து பாஸ்ட்டுன்னு சொல்கிறோம்.
அடுத்து நெக்ஸ்ட் டு, பை, பிசைடு மூணுத்துக்குமே அர்த்தம் என்னென்னா இந்த பாக்ஸுக்கு ரொம்ப அருகில் இருக்கிறது தான் நம்ம வந்து நெக்ஸ்ட் டு, பை இல்லைன்னா பிசைடு, இந்த மூணு ப்ரிப்போஷனுக்கும் இதான் அர்த்தம். அடுத்து அகெயின்ஸ்ட். அகெயின்ஸ்ட் அப்படின்னா இதுக்கு மேலே சாஞ்சு இருக்கிறது தான், இது மீது இருக்கிறது, அதாவது அந்த பாக்ஸ் மீது, அந்த மீதுன்றதுக்கும் அகெயின்ஸ்ட் தான் வரும். அகெயின்ஸ்ட் அப்படின்றதுக்கு எதிராக அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. ஓவர், ஓவர்னா என்னென்னா இப்படி மேலே வர்றது, ஒரு வழியிலேருந்து இந்த பாக்ஸுக்கு மேலே இந்த ட்ராவல் பண்ணுறது தான் நம்ம வந்து ஓவர் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து ஃப்ரம் டு டூ. இந்த ஃப்ரம்ன்றது இந்த பிளாக் பால்லேருந்து இந்த ரெட் பால் மூவ் ஆகுது. ஸோ ஃப்ரம் இந்த இடத்துல இருந்து கிளம்புது, எங்கே போகுதுன்னா இந்த பாலை நோக்கி தான் அது போயிட்டுருக்கு. ஸோ ஃப்ரம் இங்கேருந்து இந்த ஃபர்ஸ்ட் பால்லேருந்து கிளம்பி இங்கே போகிறது தான் நம்ம வந்து ஃப்ரம்னாலே எந்த டைரக்ஷனில் எங்கேருந்து கிளம்புது, இருந்து அப்படின்னு எக்ஸாக்டாக அதுக்கு அர்த்தம். எங்கேருந்து கிளம்புதோ அதை நம்ம ஃப்ரம்னு சொல்லுவோம். ரீச் ஆகுறதுக்கு நம்ம வந்து டூ அப்படின்னு யூஸ் பண்ணுறோம். அடுத்து டுவர்ட்ஸ். டுவர்ட்ஸ் அப்படின்னா இப்போ இந்த பால் எங்கே ட்ராவல் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாலை நோக்கி ட்ராவல் பண்ணுது. ஸோ டுவர்ட்ஸ் அப்படின்றதுக்கு அதை நோக்கி, அந்த நோக்கி அப்படின்றதுக்கு தான் நம்ம டுவர்ட்ஸ்ன்னு யூஸ் பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ப்ளீஸ் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் எங்கள் கமெண்ட் பாக்ஸ் யூஸ் பண்ணுங்கள். எங்கள் ஃபேஸ்புக் மூலமாக நீங்கள் ஃப்ரெண்ட் ரெக்வெஸ்ட் கொடுத்தா நான் மற்ற வீடியோஸையும் நீங்கள் மற்ற கமெண்ட்ஸையும் தெரிஞ்சுக்கலாம். எப்பயும் சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.